இந்த ஆகஸ்ட் மாதம் எல்லாரும் நம்மளுக்கு ஃபேவராக அமையப்போகுது. இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு 17 தேதிக்கு அப்புறம் சூரிய பகவானுடைய பெயர்ச்சியால் திரும்பவும் நம்மளுக்கு ஃபேவரான விஷயங்கள் வரத்துக்கான காலமாக வரப்போகுது. 12ஆம் அதிபதி ஆட்சி பெற்றால் விரயம் மட்டுமல்ல, சொத்துக்களை வாங்கிறது, சொத்துக்களை விற்கிறதுக்கான அமைப்பு, பிரச்சனையிலிருந்து விடுபடுறது. எனக்கு 12ஆம் இடத்தை ஆட்சி பெறுகின்ற காலம் வந்தால் சூரியனுடைய அமைப்பு நன்றாக இருக்கிற எந்த தொந்தரவும் கிடையாது. ஓரளவுக்கு மெயின்டெனன்ஸ் வந்துடும், தொந்தரவு வந்து விடுபடுவீங்க. வெளியூர் நம்மளுக்கு பயணங்கள் கிடைக்காமல் இருந்தாலோ இல்லை வெளிநாடு பயணங்கள் கிடைக்காமல் இருந்தாலும் இந்த வாய்ப்புகள் இந்த மாதம் தேடி வரும். ஐயா நான் சொந்த ஊருக்கு போகணும்னு நான் ஆசைப்பட்றேன், நான் வெளிநாட்டில் இருக்கேன், இப்போதைக்கு வேணாம் சாமி, இருக்கிறது எங்கன்னா நிம்மதியாக நான் வெளியூருக்கோ இல்லை சொந்த ஊருக்கோ நான் போய் இருந்து வேலை செய்து பிழைத்து கொள்கின்றோம் என்று சொல்கிறோம் இல்லை, அதெல்லாம் இந்த முறை நடைபெறும். சிலருக்கு எங்களுக்கு பிடிக்கல சுவாமி, என்னால் இருக்கவே முடியல, நான் வெளிநாட்டுக்கு போயிடலாம் இல்லை வெளியூர் போயிடலாம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஓரளவுக்கு எல்லாத்தையும் கை கொடுக்கக்கூடிய மாதமாக அமையும். எனது அன்புள்ளம் கொண்ட கன்னிராசி நேயர்களே, கன்னிராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எவ்வாறு இருக்க போகுது? 1/8/2025 முதல் 31/8/2025 வரைக்கும் நம்ம வாழ்க்கை தரம் மாறுமா? இந்த மாதமாவது கடவுள் எனக்கு கண் திறப்பாரா அப்படின்னு சொல்கிறோம் இல்லை. ஒவ்வொரு நாளும் நம்ம வேண்டத்தை நாளை பொழுது நன்ற பொழுதாக விடியுமா? ஏன்னா நம்ம கண்டகச்சனி என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் நேரடி பார்வையில் இருக்கும். இந்த நேரத்தில் வக்கரத்தில் இருக்கார். அவருடைய தூண்டுதல் ஒரு மனிதனை எவ்வாறு இருக்கும் என்று கேட்டால் அந்த கன்னிராசிக்காரங்க போய் கேட்டால் தெரிஞ்சிடும். அவங்க மனவேதனை, அவங்களுடைய பிரச்சனைகள், இருந்த இடத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய தன்மை, சொத்துக்களை இழக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து வந்துட்டு வேலை வாய்ப்பு இழக்கிறது, வேலை செய்து கொண்ட இடத்துலேருந்து நம்மளை தூக்கி போடுறது, இந்த மாதிரி விஷயத்தை டீ ப்ரொமோஷன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் மட்டுமே நடந்து கொண்டிருக்கு. சிலருக்கு தசாபுத்தி நன்றாக இருந்தால் இதை பற்றிலாம் கவலை பண்ணணும் அவசியம் இல்லை. ராகு பகவான் 5ஆம் இடத்துலையும் 6ஆம் இடம் என்று சொல்ல, அதாவது 6ஆம் இடத்துல ராகு பகவானும், 7ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரகதி காலத்திலையும், 10ஆம் இடத்துல குரு பகவானும் சுக்கிர பகவானும் அமர்ந்திருக்காங்க. இந்த 10ல் சுக்கிர பகவான் அமர்ந்திருப்பதும் ஓரளவுக்கு நன்மை தருகின்ற அமைப்பாக, இந்த வக்கரகதி காலமும் ஓரளவுக்கு நன்மை தருகின்ற அமைப்பு தான். ராகுவுடைய நிலைப்பாடும் நன்றாக இருப்பதால் பயப்பட தேவையில்லை. 12ஆம் இடத்துல இருந்து வந்த சூரிய பகவான் 17 தேதிக்கு அப்புறம் இடம்பெயர்ந்து நம்ம ராசிக்கு 12ஆம் இடத்துல ஆட்சி பெற போகிறார். ஏதோ நான் இழந்துட்டு நிற்கிறேன்னு சொல்கிறோம் இல்லை, அந்த 12 என்பது அயன சயன போகம் ஒரு மனிதனுடைய வாழ்விலே 12ஆம் இடம் இருக்கக்கூடிய இடத்தை 12ஆம் இடத்தை, அந்த 2 12 ரொம்ப முக்கியம் ஒரு மனுஷனுக்கு. வரவு இருக்கணும், வேலை இருக்கணும், மனைவி இருக்கணும், அந்த சுகம் என்று சொல்ல சம்பாதிச்சா மட்டும் போதும், அதை செலவு பண்ணணும். இருக்கிறதுக்கு சொத்து வாங்கிறதுக்கான பாக்கியம், இப்போ சொத்து இல்லாமல் நிலைமையில் இருக்கும், அதை விற்கிறதுக்கான சேல்ஸே பண்ண முடியல சுவாமி, அதெல்லாம் இப்போ கிடைக்குன்னா கண்டிப்பாக உண்டு. இந்த கடன் பிரச்சனைலாம் நான் தீர்த்துட்டு வர்றதுக்கான சேல்ஸுக்காக போட்டிருக்கையா, ஒன்றும் சரியான விதிமுறை கிடைக்கல. இந்த ஆகஸ்ட் மாதம் எல்லாரும் நம்மளுக்கு ஃபேவராக அமையப்போகுது.
இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு 17 தேதிக்கு அப்புறம் சூரிய பகவானுடைய பெயர்ச்சியால் திரும்பவும் நம்மளுக்கு ஃபேவரான விஷயங்கள் வரத்துக்கான காலமாக வரப்போகுது. 12ஆம் அதிபதி ஆட்சி பெற்றால் விரயம் மட்டுமல்ல, சொத்துக்களை வாங்கிறது, சொத்துக்களை விற்கிறதுக்கான அமைப்பு, பிரச்சனையிலிருந்து விடுபடுறது. எனக்கு 12ஆம் இடத்தை ஆட்சி பெறுகின்ற காலம் வந்தால் சூரியனுடைய அமைப்பு நன்றாக இருக்கிறதுல எந்த தொந்தரவும் கிடையாது. ஓரளவுக்கு மெயின்டெனன்ஸ் வந்துடும், தொந்தரவு வந்து விடுபடுவீங்க. வெளியூர் நம்மளுக்கு பயணங்கள் கிடைக்காமல் இருந்தாலோ இல்லை வெளிநாடு பயணங்கள் கிடைக்காமல் இருந்தாலும் இந்த வாய்ப்புகள் இந்த மாதம் தேடி வரும். ஐயா நான் சொந்த ஊருக்கு போகணும்னு நான் ஆசைப்பட்றேன், நான் வெளிநாட்டில் இருக்கேன், இப்போதைக்கு வேணாம் சாமி, இருக்கிறது எங்கன்னா நிம்மதியாக நான் வெளியூருக்கோ இல்லை சொந்த ஊருக்கோ நான் போய் இருந்து வேலை செய்து பிழைத்து கொள்கின்றோம் என்று சொல்கிறோம் இல்லை, அதெல்லாம் இந்த முறை நடைபெறும். சிலருக்கு எங்களுக்கு பிடிக்கல சுவாமி, என்னால் இருக்கவே முடியல, நான் வெளிநாட்டுக்கு போயிடலாம் இல்லை வெளியூர் போயிடலாம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஓரளவுக்கு எல்லாத்தையும் கை கொடுக்கக்கூடிய மாதமாக அமையும். ஆகஸ்ட் மாதம் ஓரளவுக்கு உங்களுக்கு தன்னம்பிக்கை தைரியம் வருவதற்கான அமைப்பாகவும், நீண்ட தூர பயணத்துக்கு தருகின்ற அமைப்பாகவும், இல்லை வெளிநாடுக்கு வெளியூருக்கு ரொம்ப நாள் போகிறதுக்கான அமைப்பாகவும் இந்த மாதம் இருக்கும் ஐயா. இந்த 11ஆம் இடத்துல வருகின்ற சுக்கிரன், 11ஆம் இடத்துல வருகின்ற புதன், 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ஓரளவுக்கு உங்கள் வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைக்கக்கூடிய தன்மை இந்த மாதம் இருக்க போகுது. வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும், வேலைக்காக பிஸ்னஸில் நான் பணத்தை போட்டு ரொம்ப முயற்சிட்டு இருக்கேன் ஐயா அப்படின்னு சொல்கிறவங்களாகட்டும், வீடு வாங்க முடியல, வீடு வாங்கின இடத்துல நம்மளுக்கு வீடு கட்டான்னு ஆசைப்பட்ட அந்த இடத்துல ரொம்ப பிரச்சனை இருக்குதுன்னா இதையெல்லாம் மாற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பு. இதெல்லாம் பிரச்சனையிலேருந்து விடுபட்டு வெளியே வரைக்கும் ஒவ்வொரு விஷயத்துலையும் பிரச்சனையிலேருந்து எவ்வாறு வெளியே வரணும், இதுக்கான என்னென்ன காலங்குதோ அதை மொத்தமே மாற்றி அமைக்கக்கூடிய தன்மை பெறப்போகுது. ஒரு வேலைக்கான அமைப்பு, தொலைதூர பயணம், வேலைக்கான அதாவது நிதி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, ஐயா வேலை செஞ்சால் தான் சம்பளம் வரும், நாங்கள் எனக்கு கேட்டிருக்கேன் ஐயா, லோன்லாம் கேட்டிருக்கேன், அதெல்லாம் எனக்கு கிடைக்குன்னா கண்டிப்பாக உண்டு. இந்த மாதம் ஓரளவுக்கு நல்ல அமைப்புகள் தான். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்றதுக்கான வாய்ப்பு, சுப நிகழ்ச்சிகளை நாம் எடுத்து செய்யறதுக்கான வாய்ப்பு, இதெல்லாம் வந்து இந்த ஆவணி மாதம் கன்னிராசிக்கு ஏற்புடைய காலம். கணவன் மனைவி உறவில் மட்டும் சற்று கவனத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அவங்க உடல் நலத்திலையும் நாம் கவனத்தை எடுத்துக்கணும். 7ஆம் இடத்துல அவர் வக்கரகதி காலத்தில் வரத்தால அவங்க உடல் சார்ந்த விஷயத்திலையும் கணவன் மனைவி ஆகட்டும், பார்ட்னர்ஷிப் ஆகட்டும், யாரானா இருக்கட்டும், அவங்க எந்த ஒரு சிஸ்டத்தில் இருந்தாலும் சரி, நம் பிஸ்னஸ் ஆகட்டும், மனைவி ஆகட்டும், குடும்பமாகட்டும், குழந்தையாகட்டும், எல்லாமே 7ஆம் இடத்துலையும் சார்ந்து வருது. அதனால தொலைதூர பயணத்தையும் 7ஆம் இடத்தை குறைக்குது. இந்த காலம் நம்மளுக்கு உறுதிப்படுத்தும். நல்லா இருக்குது. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் ஓரளவுக்கு வக்கரகதி காலத்தில் உடல் சார்ந்த பிணி என்பது அதிகமாக இருக்கும், மனசு சார்ந்த பிணியும் அதிகமாக இருக்கும், வேலை பளுவும் அதிகமாக இருக்கும். வேலைக்கே போகாதவங்களோட வேலை செய்ய வைப்பார், கடுமையான பணியை செய்ய வைப்பார். முக்கியமாக இந்த அரசியல், அரசாங்க பணி, மக்களை சேவை செய்யறதுக்கான பாக்கியம், இவையெல்லாம் சில பேருக்கு ப்ரொமோஷன் தருகின்ற பாக்கியம் எல்லாம் இந்த நேரத்தில் ஏற்பட போகுது. 12ஆம் இடத்தில் ஆட்சி பெறுகின்ற சூரியன், 11ஆம் இடத்துக்கு வருகின்ற சுக்கிரனும் புதனும் இவங்களுக்கு ஓரளவுக்கு நிதி சார்ந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுறதுக்கான காலமாக இந்த ஆகஸ்ட் மாதம் தெளிவாக கொடுக்கும். ஆனால் விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்களை வாங்கிறதுக்கான பாக்கியம், முக்கியமாக விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்க போகிறோம். குடும்ப சேவைக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா அந்த சுக்கிர பகவான் 11ல் வரும்பொழுதெல்லாம் அது நேரடி பார்வையாக 5ஆம் இடத்தை பார்க்கும். பிள்ளைகள் தேவைக்கான அமைப்பு, அவங்க கல்விக்கான அமைப்பு, இதெல்லாம் நன்றாக இருக்கும். ஐயா கன்னிராசிக்காரங்க கல்வி சார்ந்த விஷயம் கொஞ்சம் தடை கொடுக்கும். உயர்நிலை கல்வியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தடை கொடுக்கும். இந்த மாதம் கழிஞ்ச பிறகு அந்த பிரச்சனையிலிருந்து அவங்க விடுபடுறதுக்கான அமைப்புகள் ஏற்படும். இந்த மாதம் முடியணும் நம்மளுக்கு 17 தேதியிலேருந்தால் கொஞ்சம் தந்துரு அதிகமாக இருக்குது. என்ன தெரியல, படிக்கிறதுக்கான இன்ட்ரெஸ்டே வரல சுவாமி அப்படின்ற மாதிரி எண்ணம் எல்லாம் ஒரு 17 தேதிக்கு அப்புறம் ஏற்படும். ஒரு 23 தேதிக்கு அப்புறம் புதனுடைய இடப்பெயர்ச்சி நன்றாக இருப்பதால் அப்போ எல்லாமும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தெரியும். கல்வியில் பிரச்சனை இருந்தவங்களாம் நான் வெளியூர்லேயே போய் நான் தங்கி படிச்சுக்கிறேன் ஐயா, இங்கே என்னால் படிக்க முடியல, இதை ட்ராவலிங் பண்ணி படிக்க முடியல, நான் வெளியூர்லேயே போய் இருந்துக்கிறேன், எல்லாத்தையும் மூட்டை கட்டி எதுவும் போய்டுவோம். நல்லா தான் போயிருந்துருப்பாங்க காலேஜ், எனக்கு வெளியூரில் போய் மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், வெளியூருக்கு அவங்க ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிக்கணும். அவங்களே என்ன பண்ணுவோம், கல்விக்கான அமைப்புகள் போய் தெரியும். ஓரளவுக்கு மன நிம்மதி தருது. வெளியே போகிறவங்களுக்கு ஓரளவுக்கு மன நிம்மதி. வேலை சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயத்தில் தடை கொடுக்கும். சில பேருக்கு காதல் திருமணங்கள், திடீர் திருமணமெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இந்த நேரத்தில் சுக்கிர பகவானும் 11ஆம் இடத்துல வர்றதால திடீர் திருமண வாய்ப்புகள்லாம் ஏற்படும். என்ன விஷயங்கள் நடக்குதுன்னே தெரியாது, திடீர்னு பார்த்தா திருமணம் கூட நடந்து முடிஞ்சிடும். என்ன சுவாமி சொல்கிறேன், 2ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல சம்மந்தப்பட்டால் பாக்கியம் எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள். சுக்கிரன் அதுவும் 10ஆம் அதிபதி நம்ம லக்னாதிபதி தான், நம்ம ராசி அதிபதி தான். அவரோட சம்மந்தப்பட்டு 11ஆம் இடத்துல 11 என்பது லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்கிறோம் இல்லை, எல்லா பாக்கியத்தும் பெறுகின்ற அமைப்பு. பெற முடியாத விஷயங்கள் PhD வரைக்கும் சொல்கிறது 11ஆம் இடம். அந்த பெற முடியாத விஷயங்கள்லாம் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான காலமாக அந்த சுக்கிரன் இருக்கும்போது திடீர் திருமணத்தை ஏற்படுத்தி தருகின்ற காலமாகவும் மாற்றிடும். திருமணமே ஆகாதவங்களுக்கு பார்த்தா திடீர்னு பார்த்தா திருமணத்தை முடிச்சுட்டு வந்துடுவார். என்னன்னே தெரியல சுவாமி, நடந்து முடிஞ்சு போச்சு, நான் எதுவும் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த ஆகஸ்ட் மாதம் நல்ல முன்னேற்றத்தை தரவல்லக்கூடிய மாதம். செலவீனங்கள் இருந்தாலும் அது நன்மை தருவதற்கான செலவாக, அதாவது இதெல்லாம் செலவு பண்ணலாங்க, தப்பே இல்லைங்க, தேவையில்லாதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறோம் இல்லை, அந்த மாதிரி விஷயத்திலிருந்து நாம் வெளிவருகின்ற காலமாக இந்த காலம் இருக்கும். சூரியன் நன்றாக இருப்பதாலேயும், கேது பகவான் நல்லா இருப்பதாலேயும், புதன் பகவான் நல்ல இடத்துல அமர்ந்திருப்பது, சுக்கிரன் அமைப்பு நல்லா இருக்கிறதாலையும், குருவுடைய காலமும் நன்றாக இருப்பது, சனி பகவானுடைய வக்கர பெயர்ச்சியும் ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சியும் ஓரளவுக்கு சாதகமாக இருக்கிறதால இந்த கண்டகச்சனியுடைய தன்மை மட்டுமே அதிகமாக காணப்படுது. அந்த இதயம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப வயது மூப்பில் இருக்கிறவங்களாம் இந்த தொந்தரவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் சாமி. இந்த நேரத்தில் அதில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். பெரிய வயதான இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த உடல் சார்ந்த பிணியெல்லாம் கொஞ்சம் அதிகமாக வந்து கொண்டே இருக்கும். என்னன்னே தெரியல, தொடர்ச்சியாக வந்துட்டுருக்கு சாமி, எனக்கு ஒன்றுமே புரியல, இதெல்லாம் எப்போ மாறும் தெரியல, எனக்கும் நல்ல விதமாக கொடுக்க மாட்டாங்களா, தொந்தரவுலாம் பண்ணிகிட்ருக்கு, ஏன்னா இறைவனிடத்தில் செல்ல மாட்டோமான்னு சொல்லிட்டு அவங்க வாயில சொல்லுவாங்க அந்த வார்த்தைலாம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதிகப்படியான தொந்தரவு யாராலும் தாங்க முடியாது. தொடர்ச்சியாக நம்மளுக்கு நோய் வண்ணம் கொடுத்துருந்தா யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. இந்த மாற்றம் ஓரளவுக்கு சாதகமாக அமையக்கூடிய தன்மை இந்த ஆகஸ்ட் மாதம் கன்னிராசிக்கு ஏற்புடைய மாதமாக வேலைக்கும் வேலை சார்ந்த விஷயத்துக்கும் நல்ல அமைப்பாக இந்த மாதம் இருக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.